இளைஞர்கள் குடிக்கிறார்கள், இளைஞர்கள் கெட்டிருக்கிறார்கள், இளைஞர்கள் மோசமாக இருக்கிறார்கள், இளைஞர்கள் திருந்துவது கிடையாது, இளைஞர்கள் பைக் ஓடுகிறார்கள், இளைஞர்களுக்கு பெரியவர்களை மதிக்க தெரியாது, இளைஞர்களுக்கு சிறியவர்களின் மீது இரக்கம் காட்ட தெரியாது, இளைஞர்கள் ஹலாலை விரும்ப மாட்டார்கள், இளைஞர்கள் ஹராத்தை தான் செய்வார்கள், இளைஞர்கள் போதைக்கு அடிமையாயிருக்கிறார்கள், இளைஞர்கள் போதையை பாவிக்கிறார்கள், இளைஞர்கள் இரவு நேரத்தில் வீடுகளில் நேரத்தோடு வருவது கிடையாது, இளைஞர்கள் கெட்டு இருக்கிறார்கள், இளைஞர்களை கட்டுப்படுத்த முடியாது, இளைஞர்கள் மோசமானவர்கள், இளைஞர்கள் சண்டை பிடிப்பார்கள், இளைஞர்கள் பெண் பிள்ளைகளுக்கு பின்னால் அலைவார்கள், இளைஞர்கள் எல்லாம் இந்த சமூகத்திலே மோசமானவர்கள். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இதுதான் இன்றைய பேச்சு. நான் கேட்கிறேன், இஸ்லாமிய சமூகத்தில் இந்த இளைஞர் என்பது ஒரு உன்னதமான ஒரு இடம். இந்த இளைஞர்கள் இன்று வாழுகிற காலத்தில் இப்படிப்பட்ட இளைஞர் பண்புகளோடு வாழ்கிறார்கள் என்று அடிக்கடி பேசுகிறோம். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகம் ஒரு வகையான மாய கல்வி முறையை இந்த சமூகத்துக்கு ஊத்தி இருக்கிறது. அதுதான் டீனேஜ். டீனேஜ் என்றால் 13, 14, 15, 16, 17, 19, teen, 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 கட்டிளமை பருவம். இந்த உலகம் இப்படிப்பட்ட வயது நிறைந்த இளைஞர்களை பார்த்து பேசுகிறது, அது கட்டுக்கடங்காத பருவம் அப்படி என்று. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அப்படியெல்லாம் இஸ்லாத்திலே கிடையாது. இந்த டீனேஜ் என்பதெல்லாம் இது மேற்கத்திய கல்வி முறையின் ஊடாக இந்த சமூகத்துக்குள் பூத்தப்பட்ட ஒரு விளைவான ஒரு பெயர். அல் குர்ஆன் ஃபதன், அவர்கள் வாலிபர்கள். எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அல்லாஹுவை ஈமான் கொண்டவர்கள். அதனால் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு இந்த நேர்வழியை அதிகப்படுத்தினான். இஸ்லாமிய மார்க்கத்துல, இஸ்லாத்தில குற்றவியல் சட்டத்தில் கூட இஸ்லாம் இளைஞர்களுக்கு, திருமணம் முடித்தவர்களுக்கு, திருமணம் முடிக்காதவர்களுக்கு ஒரு விதிவிலக்கை வைத்துத்தான் தீர்ப்பை கூட சொல்லும். திருமணம் முடிக்காத ஒரு மனிதன் விபச்சாரம் செய்தால் அவனுக்கு கசையடி வழங்கப்பட வேண்டும். திருமணம் முடித்த ஒரு மனிதன் விபச்சாரம் செய்தால் அவனை கல்லெறிந்து கொல்ல வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, எங்கட சமூகத்தில் இப்படி பேசி பேசி இந்த பருவம் இப்படிப்பட்ட பருவம், மோசமான பருவம் என்று மோசமானவர்களாக மாத்திரம் இந்த சமூகம் சித்தரிக்கிறது. நான் கேட்கிறேன், 13, 14 வயது, 13, 14 வயது இஸ்லாமிய வரலாற்றில் முஆத், முஅவ்வித் டீனேஜ். அல்லாஹ்வுடைய தூதரை ஏசினான், பேசினான் என்பதற்காக அபூஜஹில் யார் என்று தெரியாமல் இன்னொருவரிடத்தில் அபூஜஹில் என்றால் யார் என்று கேட்டு வாளை எடுத்துக்கொண்டு போய் வாகனத்தின் காலை வெட்டி அபூஜஹிலை கொல்லுவதற்கு எத்தனித்த ஈமானிய போராட்டம் நிறைந்ததும் இந்த டீன் ஏஜ் வயசில் தான். 16, 17 வயதில் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் டீனேஜ், அல்லாஹ்வுடைய தூதருக்கு பக்கத்திலே இருந்து கொண்டு வஹி எழுதிய வயதும் இந்த டீனேஜ் தான். மார்க்கம் சரியாக இந்த இளசுகளுக்கு சொல்லப்படுமாக இருந்திருந்தால் நிச்சயம் அவர்கள் இந்த தலைப்பை இந்த சமூகத்திலே பிரச்சாரம் பண்ணி இருப்பார்கள். அந்த சமூகத்தில், நம்மட சமூகத்தில் உள்ள இளசுகளுக்கு இந்த செய்திகள் சரியாக போய் சேராதனுடைய விளைவு இன்றைக்கு முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட போதைகளோடு இரண்டற கலந்து தன்னுடைய உயிர்களை இழந்து கொண்டு வாழுகின்ற ஒரு வேதனை நிறைந்த ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு எங்களோட பெரியவர்களும் ஒரு காரணம்தான். எங்களுடைய வாப்பா, வாப்பாட வாப்பா, பாட்டன், பூட்டன் இஸ்லாமிய சமூகத்தில் இஸ்லாம் தடுத்த போதை வஸ்தை அன்று பிள்ளைகளுக்கு முன்னால் தெளிவாக செய்தார்கள். பே ஓட்டுகிற வைரவனுக்கு கூட இந்த சமூகம் வணங்குவதற்காக வைத்தது தேங்காவுக்கு மேலே ஒரு சுருட்டை தான். பே ஓட்டுகின்ற அந்த நிகழ்வுக்கு வைரவனை வணங்குவதற்காக அந்த வைரவனுக்கு நேர்த்திக் கடன் தேங்காவில் செய்கிற போது சுருட்டை தான் வைத்து விரட்ட வேண்டும் என்ற சிந்தனை இந்த சமூகத்துக்குள் இருந்தது. கஞ்சா ஒரு காலத்துல எல்லார வீட்டிலையும் சர்வசாதாரணமாக குடிச்சாங்க. பீடி, சிகரெட் சர்வசாதாரணமாக பாவிச்சாங்க. எல்லாரும் அடிச்சாங்க. அன்னைக்கு யாரும் இளைஞர்கள் பாவிக்கல. வாப்பா, வாப்பட வாப்பா, இத பார்த்து பழகிய இளைஞர்கள் வாப்பாவும் வாப்பட வாப்பாவும் பெரியப்பாவும் சாச்சாவும் அடித்து போட்ட குற பீடி துண்டை இழுத்து பார்த்து பழவிய விதம் இன்றைக்கு இளைஞர்கள் இந்த போதைக்கு அடிமையானவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.